வணக்கம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த பெருமக்கள் தங்களுடைய ஆழ்ந்த சிந்தனையால், படித்த கல்வியால், பெற்ற பகுத்தறிவால், தொடர்ந்த முயற்சியால் உண்மை என்று கண்டறிந்து கூறியவற்றை மிக சாதாரணமாக, எளிமையாக, அப்படியெல்லாம் ஒன்றும் அது சரியில்லை என்று மறுத்து கூறுகின்ற இயல்புடையவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அவர்கள் இந்த உலகத்திலே உலவிக் கொண்டிருக்கக்கூடிய பேய்களை போன்றவர் என்று வள்ளுவர் கூறுகின்றார். உலகத்தவர் என்று சொன்னால் அது உலகிலே உள்ள அனைவரையும் குறிக்க. பண்புடையார் பட்டுண்டு உலகம் என்று வள்ளுவர் வேறொரு குறளில் வகைப்படுத்துகிறார். யார் பண்புடையவர்கள்? புறநானூற்றிலே கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி என்ற மன்னன் எழுதிய ஒரு அருமையான பாடல் உண்டு. உண்டாலம்மை உலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவதே ஆயினும் இனிதென தமியர் உண்டலுமிலரே, முனிவிலர் துஞ்சலுமிலர், பிறர் அஞ்சுவது அஞ்சி புகழ் எனின் உயிரும் கொடுக்குவர், பழி எனின் உலகுடன் பெறினும் கொள்ளலர், அயர்விலர் அன்னமாட்சி அணையராகி தமக்கென முயலா நோற்றான் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே. அத்தகைய இயல்புடைய உயர்ந்த சான்றோர்கள் தங்கள் நல்லறிவின் காரணமாக இதுதான் சரி, இதுதான் அறம், இதுதான் உண்மை என்று கண்டறிந்து கூறியவற்றையெல்லாம் அப்படியே போகிற போக்கில் தவறு என்று சொல்லிவிட்டு புறந்தள்ளி செல்லக்கூடிய இயல்புடைய புல்லறிவாளர்களை இந்த உலகத்திலே உலவக்கூடிய பேய்களை போன்றவர்கள் என்று வள்ளுவர் கூறுகின்றார். ஒரு கருத்தினை வாதம் செய்கின்ற பொழுது அந்த கருத்து குறித்து தரவுகளோடு, ஆதாரங்களோடு, சான்றுகளோடு, புள்ளி விவரங்களோடு விவாதிக்கக்கூடிய தன்மை இல்லாமல் கருத்தை சொல்லுபவரை திட்டுவது, அவர்கள் குடும்பத்தை திட்டுவது, இழித்தும் பழித்தும் கேவலமாக பேசுவது என்ற நிலையிலே வாதம் செய்யக்கூடியவர்களை புல்லறிவாளர்கள் என்று அவர் வகைப்படுத்துகிறார். தம்முடைய கருத்துக்கு எந்த சான்றும் இல்லாமல் வாயிலே வந்ததையெல்லாம் வரலாறு என்று பேசிக்கொண்டு போகின்றவர்களை இந்த உலகத்திலே உலவக்கூடிய பேய்கள் என்கிறார் வள்ளுவப் பெருந்தகை.
புல்லறிவாண்மை என்ற அதிகாரத்திலே அவர் கூறுகின்றார், உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான் வையத்து அலகையா வைக்கப்படும். நன்றி, வணக்கம்.